அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது இந்தியாவுடைய பேர் முற்காலத்தில் பரத நாடு அப்படின்ற ஒரு வரலாற்று பதிவும் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா என்ற பேருக்கான காரணம் என்னன்றதை இதுக்கு முன்னாடி காணொலியில் நம்ம பார்த்துருந்தோம். இந்திரன் என்ற பேர் தான் இந்தியா என்று உருவானது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த இந்தியாவுக்கு பரதன் என்ற மற்றொரு பேரும் இருக்குது. அந்த பரதன் யார் அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த பரதநாடு அப்படின்ற பேருக்கான காரணம் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த மூன்று மனிதர்களுடைய பேரை சொல்றாங்க. அந்த மூன்று மனிதர்கள் யார் அப்படின்ற பத்தி நம்ம பார்க்க போறோம். முதலாவது, இதிகாச காலத்துக்கு முந்தைய காலத்துல வாழ்ந்த சமண மதத்தை தோற்றுவித்த, அதாவது சமண மதத்தை நிறுவியவர் முதல் தீர்த்தங்கருமான ரிஷபத்தேவரின் மகன் பரதன். இந்த ரிஷபதேவர் அயோத்தி நாட்டை ஆண்டவர். இவருடைய மகன் பரதன். இந்த பரதன் தான் பரத நாட்டுக்கான காரணம் என்று சமண மதத்தை சார்ந்தவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் சொல்வதிலும் சில விஷயங்கள் ஒத்துப்போகுது. அது என்னன்னா, இந்தியாவுடைய தேசிய கொடியோட நிறமும் சமண மதத்துடைய கொடியோட நிறமும் ஒற்று போகுது. இரண்டாவது, துசியன் மற்றும் சகுந்தலாக்கு பிறந்த மகனின் பெயர் பரதன். விஸ்வாமித்திற்கும் மேனகாவுக்கும் பிறந்த சகுந்தலாவுக்கும் துஷ்யன் மன்னனுக்கும் பிறந்த மகனின் பெயர் பரதன். இந்த துஷ்யந்தனுடைய மகனை தான் பரதன் என்று அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில தரப்பினர் கூறுறாங்க. அதுக்கும் கொஞ்சம் காரணம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இந்த பரதனுடைய வம்சாவளிகள் தான் பாண்டவர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த பரதன்ற பேருக்கான காரணம் அதுவா இருக்கக்கூடுமா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. மூன்றாவது, நம்மளுக்கு அனைவருக்கும் நல்ல பரிச்சயமானதான் அயோத்தியை ஆண்ட ராமனின் தம்பி பரதன். அது ராமனின் சித்தியான கைகேயிக்கு பிறந்தவர். இரண்டு பேருமே தசரதனுடைய பிள்ளைகள் தான். இந்த பரதனுடைய பேர் தான் பரதநாடு அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய அண்ணன் பதினாலு ஆண்டுகள் வனவாசத்துக்கு போனப்போ இந்த நாட்டை நீ தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி ராமன் சொல்றாரு. அண்ணன் இருக்கும்போது தம்பி ஆள்வது குற்றம் அப்படின்ட்டு பரதன் சொல்றாரு. இருந்தாலும் அண்ணன் உத்தரவு கொடுக்குறாரு, நீ ஆண்டு ஆகணும்னு சொல்லிட்டு. பதினாலு ஆண்டுகள் அவர் துறவரம் பூண்டு வாழ்றாரு. அவர் வாழ்ற வாழ்க்கையை தான் நானும் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுடைய செருப்பையும் அவர்கிட்ட வாங்கிட்டு செருப்பை அரியணையில் வச்சுட்டு அவர் ஆட்சி புரிஞ்சார். அப்ப அண்ணன்ட்ட அவர் சொன்னது கடைசியா இப்படிதான் சொன்னாரு. பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிஞ்ச உடனே நாட்டை நீங்க தான் ஆளணும். குறிப்பிட்ட இந்த திங்களுக்குள்ள நீங்கள் வருவதற்கு ஒரு நாளிகை தாமதமானாலும் என்னுடைய பிராணன் என் உடலில் இருக்காது அப்படி சொல்லிட்டு ராமரிடமிருந்து அவர் விடைபெற்றாரு. இதன் காரணமாகவே ராமர் ஒரு நாளிகை தாமதம் இன்றி சரியான நேரத்தில் அயோத்தியை வந்து அடைந்தார்.
ராமனுடைய தம்பி பரதன் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரத நாட்டுக்கான பேருக்கான காரணம் அப்படின்னு ஒரு சிலரும் சொல்றாங்க. இந்த மூன்று பரதன்ல இரண்டு பரதன் ஒரே வம்சாவளிகள். அதாவது பல யுகங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ரிஷபதேவருடைய மகன் பரதனும், துவாபர யுகத்தில் வாழ்ந்த ராமனின் தம்பி பரதனும் ரகுகுலத்தைச் சார்ந்த, அதாவது அயோத்தியை ஆண்ட அரசர்கள். இவர்கள் ஒரே வம்சாவளிகள் தான். ஆனால் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளிகள் இடையில் இருக்கிறது. இப்போ நம்ம மூன்று வெவ்வேறு காலகட்டத்தில் பரதன் என்ற பெயரில் வாழ்ந்த மனிதர்களை பத்தி பார்த்தோம். தொடர்ச்சியாக இரண்டாவது பாகத்துல யார் பரதன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த மூணு பேர்த்துல யார் பரதன் அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.